Hello guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான home remedy for removing or reducing dark circles. So கருவளையத்தை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு இல்லைனா வீட்டிலேயே வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு ஈவன் ஸ்கூல் படிக்கிறவங்களா இருக்கட்டும், காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கட்டும், அசைன்மெண்ட்ஸ், ஹோம் ஒர்க்ஸ் இந்த மாதிரி ராத்திரி ஃபுல்லாக முழிச்சிருக்கிறது. நிறைய பேருக்கு ராத்திரி தான் தூக்கமே வராது. ஸோ அந்த மாதிரி முழிச்சிருக்கிறதுனால நிறைய பேர் ஒர்க் போயிட்டு லேட்டாக வர்றதுனால தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தூக்கம் இல்லாததுனால தான் மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கெல்லாம் வந்து டார்க் சர்க்கிள்ஸ் வருது. ஸோ இந்த டார்க் சர்க்கிள்ஸை பார்த்தீங்க அப்படின்னா ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நாளாக நாளாக ரொம்ப கருவளையமாகி டார்க் கண்ணுக்கு சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டார்க்காக இருக்கும், யாரோ வந்து கண்ணில் குத்துன மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரீட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், வீட்டிலேயே என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அண்ட் கைஸ், இந்த மாதிரி girly and beauty related videos பார்க்குறதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ இந்த ரெமடி என்னன்னு பார்த்துடலாம்.
ஸோ கைஸ், இந்த ரெமடிக்கு ஃபர்ஸ்ட்டாக நம்ம வந்து தண்ணியை நல்லா பாயில் பண்ணிக்கணும். நல்லா பாயில் ஆகி வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டீ தூள் ஆட் பண்ணிக்கணும். நார்மலாக டீக்கு ஆட் பண்ணுறத விட நிறையவே ஆட் பண்ணிக்கலாம். டீ பேக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டார்க் சர்க்கிள்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம நிறையவே யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ரெமடிஸும் கேள்விப்பட்டிருப்போம். அண்ட் ஐஸும் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் சர்க்கிள்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம இந்த டீ தூள் வந்து எடுத்துருக்குறோம். இது நல்லா அந்த தண்ணியில் அதோட எக்ஸ்ட்ராக்ட் இறங்கணும். இந்த மாதிரி நல்ல மரூன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து நல்லா கூலாக விட்டுறலாம். அது நல்லா நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஐஸ் க்யூப் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிடலாம். நல்லா திக்கான ஐஸ் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டீ தூளை தனியாலாம் பிரிக்க வேண்டாம். டீ தூள் அண்ட் அந்த தண்ணி ஒரேடியாக இருக்கிற மாதிரியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐஸில் யூஸ் பண்ண முடியும். இப்போ எனக்கு வந்து நான் டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கிற ஏரியாவில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். டைரெக்டாக நம்ம கையில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அந்த டீ தூளையும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேர்த்து நம்ம ஐஸில் வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு வாரம் கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்ச நேரம் ஒரு 2 to 5 minutes நம்ம வந்து அப்ளை பண்ணால் போதும். அப்பப்போ கேப் விட்டு விட்டு அப்ளை பண்ணாலே போதும், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். பட் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிங்க அப்படின்னா விசிபிளாக ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து டார்க் சர்க்கிள்ஸ் ரெடியூஸ் ஆகும்.
ஸோ காய்ஸ், இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெமடி தான், யார் வேணாலும் பண்ணலாம். நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இருந்தால் மட்டும் போதும், யார் வேணாலும் இந்த ரெமடி ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நேரம் வந்து ஒரே இடத்துல ஐஸ் வந்து தேய்ச்சிட்டு இருக்காதிங்க. அது வந்து ஸ்கின்னை இரிட்டேட் பண்ணி அந்த இடம் செவந்துரும். அதுக்கப்புறமா அது வந்து வேறு மாதிரி ஒரு புண்ணாக கூட மாறிடலாம். ஸோ அதனால் கரெக்டாக வந்து ஒவ்வொரு எவ்வளோத்துக்கு கோல்டு வந்து கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுத்து கொடுத்து வந்து மசாஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ப்ரூவன். Because எனக்கெல்லாம் வந்து நான் ரெகுலராக ட்ரை பண்ணும்போதெல்லாம் நல்லா ரெடியூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் இந்த மாதிரி ரெமடிஸ்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, ட்ரை பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, take care.